முருகன் தனிவேல் முனி நம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. இந்த பாடலின் பொருள், உருவம் உடையது அன்று, உருவம் இல்லாதது அன்று, உள்ளது அன்று, இல்லாதது அன்று, இருளன்று, பிரகாசமன்று என்று சொல்லும் தன்மையில் நின்று அதுவே அப்பரம்பொருளே அல்லது பரமாத்மாவே முருகப்பெருமான் என்றும், அதுவே இணையற்ற வேல் தாங்கிய முனிவன் என்றும், அதுவே நம் குரு என்றும் அப்பெருமான் திருவருள் கொண்டு அறிய மாட்டாதவர்கள் அறியவும் முடியுமோ? திருவருளை கொண்டு அறிபவர்களைத் தவிர மற்றவர்களால் அறிய முடியாது. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து எப்படி அறிய முடியும் அப்படின்னா, அவரோட அருள் வச்சு தான் நம்மளால் வந்து அவரை அறிய முடியும். சரிங்களா? இப்போ வந்து நாம்பளா போய் முருகனை பிடிக்க முடியாது. முருகன் வந்து நம்மள மேலே அருள் புரியணும். சரி வாப்பா என்னோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கப்பா நீ அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் உங்களால் முருகரோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க முடியும். இல்லை அப்படின்னா முருகன் வேணான்னா வேணாதான். அவர் கூப்பிட்ற வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். அவர் வந்து எப்படின்னா உருவம் கிடையாதான், அருவம் கிடையாதான். அவர் வந்து யூனிவர்சல் என்டிட்டின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது வந்து உருவம் அருவம்லாம் கிடையாது. அதுக்கு அந்த என்டிட்டி வந்து பெரிய பவர், அவ்வளோதான். மிக்க நன்றி.